பார்த்தேன் கேம் சேஞ்சரை. கேம் சேஞ்சரில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே ஸ்பெஷலாக இல்லை. நான் வந்து ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் விமர்சனம் பண்ணுறேன். எனக்கு அந்த உரிமையும் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? எனக்கு படம் சுத்தமாகவே பெரிய லைக்கா வந்து ஏகப்பட்ட தோல்விகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது லைக்காவுனுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே இப்போ கொஞ்சம் ஆட்டங்கண்டு இருக்குது. இப்போ vidamuyarchi வந்தால் தான் லைக்காவுனுடைய பெரிய தோல்வி படமாக கங்கு ஆயிடுச்சு, பெரிய தோல்வி படமாக இந்தியன் 2 ஆயிடுச்சு. அதில் நடிகர்கள்லாம் பெரிய பிரபல நடிகர்கள் தான். ஏன் தோத்துச்சு, என்ன காரணத்தினால தோத்துச்சு? பெரிய இயக்குநர்களுக்கும் இந்த எண்ணங்கள் வரதில்லை. அதாவது வந்து அவங்க என்னன்னா சுயநலமாக நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்.
சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து கேம் சேஞ்சர் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம் கேம் சேஞ்சரை பற்றி. இப்போ கேம் சேஞ்சர் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியன் 2ல செஞ்ச தவறு வந்து இதில் சரி செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்ததுக்கு அப்புறமா இப்போ கமல் ரசிகர்கள்லாம் indian 3 வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்திலே இருக்காங்க. இப்போ என்ன சார் கரண்டாக போயிட்டு இருக்கு?
கமல் ரசிகர்கள் பதட்டத்தில் இருக்காங்களா?
ஆமாம் சார்.
ஏன் indian 3 வருமா வருமான்னு பதட்டத்தில் இருக்கிற அளவுக்கு என்ன, எதுக்கு பதட்டப்படணும்? எனக்கு புரியலையே, அதனால கேட்குறேன்.
இல்லை சார், கேம்
பதட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, அதனால கேட்குறேன், எதுக்கு பதட்டப்படணும்னு கேட்குறேன்.
இல்லை கேம் சேஞ்சரு இந்தியன் 2 மாதிரி சம்பவம் திரும்ப இதுலேயே நடந்துருமா?
கமல் ரசிகர்கள் தான் வந்து மணிரத்ன படம் ட்ரீட் இருக்கே இப்போ தக் லைஃபு.
அதுதான்
இப்போ இதுக்கெல்லாம் அவங்க பதட்டப்பட மாட்டாங்க, மெதுவாக வரட்டும்னு தான் இருக்காங்க. மெதுவாக வரட்டும், ஆனால் நல்லா வரட்டும் அப்படின்னு தான் ஆடியன்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியன் 2 பெரிய ட்ரால் ஆயிடுச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதை பேச வேண்டாம். அப்புறம் திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீங்கிற மாதிரி ஆயிரும். அதை விட்டுருவோம் நம்ம. கேம் சேஞ்சர் கொஞ்சம் நல்லா வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சங்கர் படம் நிச்சயமாக வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது காரணம் என்னென்னா, இந்தியன் 2ல் நிறைய பிரச்சனைகள், அது ஆரம்பித்தது, தொடங்குனது, அந்த படப்பிடிப்பு தளத்தில் ஒரு விபத்து நடந்தது, அப்புறம் கொரோனாவில் வந்து ரொம்ப நாள் நிறுத்தி வச்சது, அதில் நிறைய நடிகர்கள், ஏன் விவேக்கெல்லாம் கூட அதில் நடித்தார், அது இறந்து போயிட்டார். இந்த மாதிரி நிறைய தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி இந்தியன் 2 வந்துச்சு. அதனால் காலதாமதம் அது ஒரு காரணம் ஃபெயிலியருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி சங்கர்லாம் அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் கேம் சேஞ்சரில் அது சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கேம் சேஞ்சரும் பெரிய டிசாஸ்டர் தான். அது ஒரு பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது. இந்தியன் 2 அளவுக்கு ட்ரால் ஆகலைனாலும் கேம் சேஞ்சர் வந்து ஒரு ரொம்ப ஆவரேஜான படம் தான். அதாவது பிரம்மாண்ட நடிகர் ராம் சரண்லாம் இருந்து, தில்ராஜ் மாதிரி பிரம்மாண்ட ப்ரொடியூசர்லாம் இருந்து, தில்ராஜுக்கு பெரிய லாஸு கேம் சேஞ்சரில். சங்கருடைய இந்தியன் 2வும் லாஸு, இப்போ கேம் சேஞ்சரும் லாஸு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து சங்கரோட மார்க்கெட் வந்து இப்போ சரிவில் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அது அந்த சங்கருடைய கிராஃப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராஃப் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது காரணம் அப்படின்னா நம்ம பல இடங்களில் பேசிட்டோம். அதாவது வந்து சங்கர் வந்து பிரம்மாண்டங்களை நம்பி மட்டுமே படம் எடுத்துட்டு இருக்காரு. ஜென்டில்மேன்லேருந்து இது வரைக்கும் பிரம்மாண்டங்கள் மட்டுமே வச்சு படம் எடுத்துக்கிறாரு. 1-2 படங்கள் சொல்லலாம், ஜீன்ஸு, பாய்ஸு, அப்புறம் ஏதோ ஒரு படங்கள் கூட சொல்லலாம். வித்தியாசமான காதலன், இந்த மாதிரி படங்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்தார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா காதலன் படத்தில் இந்த ஊர்வசி ஊர்வசி டேக் it easy ஊர்வசிலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு சிட்டி நடுவில் வந்து ஒரு கிளாஸ்லேயே செஞ்ச பஸ்ஸு ஓடும், அதுக்குள்ளே மேலே ஏறி ஆடுவாங்க, கீழே ஏறி ஆடுவாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான நிறைய விஷயங்களை காமிக்கும்போது என்னமோ புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க. அது அந்த காலகட்டம். இப்போ வந்து ரொம்ப மாறி போச்சு ஜென்ரேஷன் வந்து 2K, அதாவது 90 கிட்ஸு, அதுக்கப்புறம் 2K kids. இப்போ 90 கிட்ஸு விட 2K kids அட்வான்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்கன்றதே தெரியாத அளவுக்கு ஜென்ரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அதே பழைய பிரம்மாண்டங்களையே சங்கர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நானும் பார்த்தேன் கேம் சேஞ்சரை. கேம் சேஞ்சரில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே ஸ்பெஷலாக இல்லை. நான் வந்து ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் விமர்சனம் பண்ணுறேன், எனக்கு அந்த உரிமையும் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? எனக்கு படம் சுத்தமாகவே பெரிய உடன்பாடு இல்லை. காரணம் வந்து பழைய அதே கண்டென்ட், அதாவது ஒரு முதலமைச்சர் அவருக்கு எதிர்த்து வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போராடுறாரு அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல அது ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு வச்சு, அதுக்கப்புறம் அவர் காதலிக்கு வந்து அது பிடிக்காதான், அதனால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு வச்சு என்னமோ பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து குக்குடப் சொல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, கொஞ்சம் ஒரு சமையல் பண்ணும்போது, ஒரு சாம்பார் வைக்கும்போது ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டியா, சரி கொஞ்சம் ரெண்டு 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 தக்காளியை நசுக்கி விடு, ரெண்டு கருவேப்பிலையை பிச்சு போடு, இந்த மாதிரி அப்படியே போடுவாங்க. கொஞ்சம் உப்பு பத்தலையா, சரி கொஞ்சம் உப்பு போடு, சரி மிளகா பொடி கொஞ்சம் கம்மியாக இருக்கா, சரி மிளகா பொடி போடு, இப்படி குக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்டோரிஸ் அந்த மாதிரி குக்டப் பண்ணி தான் எடுத்திருக்காரு கேம் சேஞ்சர்லாம். இப்போ நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம வருவோம். அதாவது வந்து indian 3 வந்து எதிர்பார்க்குறாங்க ஆடியன்ஸ்ன்னு சொன்னீங்க. அது தொடங்குவாங்களா மாட்டாங்கிறதுலேயே கேள்விக்குறி இருக்குது. காரணம் என்னென்னா, அதனுடைய தயாரிப்பாளர் நிறுவனம் வந்து லைக்கா. லைக்கா வந்து ஏகப்பட்ட தோல்விகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது லைக்காவனுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே இப்போ கொஞ்சம் ஆட்டங்கண்டு இருக்குது. இப்போ vidamuyarchi வந்தால் தான் லைக்காவனுடைய அடுத்த ஸ்டாண்டே என்னன்னு தெரியும். vidamuyarchi பெரிய வெற்றி படமாகும்னு எதிர்பார்க்காங்கிற அஜித் ரசிகர்கள் வந்து அது வந்து எப்படி சொல்லுது, ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னைக்கு எங்கள் தலை படம் வருதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு தலை தீபாவளி அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நிச்சயமாக அந்த படம் நல்ல படமாக வரும். ஏன்னா மகிழ் திருமேனியும் வந்து ஒரு சிறந்த இயக்குனர். தடை தரையடை காக்க இந்த மாதிரி அருண் விஜயே வச்சு நிறைய படங்கள் நல்ல படம் கொடுத்துருக்காரு. அதனால் அஜித்தை கிடைச்சிருக்கும் போது திரிஷா மாதிரி பெரிய அனிருத் மாதிரி ஒரு காம்பினேஷன்லாம் கிடைச்சிருக்கும் போது நிச்சயமாக வந்து அதை அந்த அந்த சுச்சுவேஷனை விட்டுற மாட்டார். அது நிச்சயமாக ஜெயிச்சு காமிச்சார், ஜெயிச்சு காமிப்பார், ப்ரூவ் பண்ணுவார் அப்படி தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அப்படி அதுவும் இல்லாமல் அஜித்துக்கு அப்புறம் துணிவுக்கு அப்புறம் ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் அந்த படம் வருது. எந்த படம்? அந்த vidamuyarchi.
Vidamuyarchi.
அதனால் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த vidamuyarchi பெரிய வெற்றி கொடுத்து ஒருவேளை அவங்களுக்கு கை கொடுத்தா அதுக்கப்புறம் இந்தியன் 2 பற்றி யோசிப்பாங்க. ஆனால் இந்தியன் 2 ஒருவேளை vidamuyarchi வந்து பெரிய வெற்றி கொடுத்து ஜெயிச்சிச்சுன்னா இந்தியன் 3 பற்றி யோசிப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கான சூழ்நிலைகள் இன்னைக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா சங்கருடைய மிகப்பெரிய தோல்வி, அந்த இந்தியன் 2ல் கமலஹாசன் தான் ஹீரோ, இதெல்லாம் யோசிக்கும் போது அந்த படத்தை மறுபடியும் தொடங்குவாங்களா இல்லையாங்கிறதே ஒரு கேள்வி தான்.
எதுக்காக அப்படின்னா இன்னும் சங்கர் சார் அடுத்த படத்தை பற்றி எதுவும் கமிட் பண்ணல. ஏன்னா vidamuyarchi ரிலீஸுக்கு அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சரை பற்றி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் எனக்கு படம் பண்ணி கொடுத்துட்டு தான் நீங்கள் கேம் சேஞ்சரே போகணும் அப்படின்ற நெருக்கடிலாம் இருந்தது.
ம்
ஸோ அதனால தான் கேட்குறேன், அவங்க ரெடியாக இருக்காங்க இந்தியன் 2க்கு, அதனால தான் நீங்கள் எங்களுக்கு படம் பண்ணி கொடுத்துட்டு கேம் சேஞ்சர் போகணும்னு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்களா சார்?
ஆமாம்.
அதை பேஸ் பண்ணி தான் கேட்குறேன்.
ம்
இவர் ஒரு பெரிய அமௌண்ட்டு கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
கேட்குறாரு, உண்மைதான்
இவ்வளோ பெரிய அமௌண்ட் திரும்பவும் இறக்கி அதில் ஒரு பிரச்சனை பேக் ஃபயர் ஆயிருமோ அதனால, இல்லைன்னா ஓடிடிக்கு கொண்டு போகிற ஐடியா இருக்குங்களா சார்?
சார். சினிமா வந்து சரியாக இல்லாமல் சினிமா வந்து ரொம்ப சரிவில் இருக்குது. ஆக்சுவலி சொல்லப்போனால் திரை உலகமே வந்து தமிழ் திரை உலகமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது அப்படி தான் நம்ம சொல்லணும். உண்மையை சொல்லப்போனால் வெளிப்படையாக ஓப்பனாக சொன்னால் அதான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. என்ன காரணம் அப்படின்னா தொடர்ந்து பெரிய படங்கள்லாம் தோற்றுக்கிட்டே வருது. 1-2 படங்கள் தான் வெற்றி அடையுதே தவிர எல்லா பெரிய படங்களுமே தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. பெரிய படங்களுடைய முதலீடு என்ன, 450 கோடி, 400 கோடி, 300 கோடி, 350 கோடி, இப்படி தொடர்ந்து பெரிய முதலீடுகள் பண்ணும்போது தொடர்ந்து ஒரே தயாரிப்பாளர் அந்த மாதிரி தொடர்ந்து 4 படம், ஒரு உதாரணத்துக்கு லைக்கா நம்ம எல்லா படமும் சொன்னோம், அதே மாதிரி தோல்வியில் சந்திக்கும் போது அடுத்து தயாரிப்பாளர்கள் இல்லை. இப்போ சங்கர் வந்து பெரிய சம்பளம் கேட்குறாரு இந்தியன் 3 முடிச்சு கொடுக்கறதுக்கு, பாதி படம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன் நான். இப்போ கமலஹாசன் அவரும் நிச்சயம் பெரிய சம்பளம் கேட்பார், அனிருத் மியூசிக்காக இருந்தால் அவரும் பெரிய சம்பளம் கேட்பார். எல்லாருமே பெரிய பெரிய சம்பளம் கேட்டால் அந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணுவார்? அந்த தயாரிப்பாளர் இப்போ வந்து சங்கரை வச்சு, கமலை வச்சு, அனிருத்னு வச்சு இந்தியன் 2 வந்து தோத்துருக்கு, தோல்வி படமாக வச்சு பெரிய நஷ்டம் அந்த படத்தில் அந்த தயாரிப்பு நிறுவனம் லைக்காக்கு. அப்படி இருக்கும்போது நியாயமாக இவங்க என்ன பண்ணணும், சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா சரி ஒரு படம் தானே, இன்னொரு 50 நாள் ஷூட் பண்ணி கொடுக்க போகிறீங்க, இல்லை ஒரு 80 நாள் ஷூட் பண்ணி கொடுக்க போகிறீங்க, பரவாயில்ல நமக்கும் ஒரு லைஃபாக இருக்கும், கேரியராக இருக்கும்னு சங்கர் அவரோட சம்பளத்தை விட்டு கொடுத்து பண்ணணும், கமல் அவர் சம்பளத்தை விட்டு கொடுத்து பண்ணணும். இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணி ஒரு தயாரிப்பாளருக்கு கை கொடுத்தாங்கன்னா, அதாவது சரிவில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர், தோல்வியில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர் கை கொடுத்தாங்கன்னா அது சினிமா துறைக்கு நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் வந்து எனக்கும் சம்பளம் கொடு, எனக்கும் சம்பளம் கொடு, எனக்கும் சம்பளம் கொடுன்னா அந்த தயாரிப்பாளர் எப்படி தான் தலை தூக்குவார் சொல்லுங்கள்? உங்களால் தானே நஷ்டப்பட்டார். இப்போ இந்தியன் 2 வந்து தோல்வினா அதுக்கு கமலஹாசனும் பொறுப்பேற்றுக்கணும், சங்கரும் பொறுப்பேற்றுக்கணும். அனிருத்தை விட்டுருங்க, அவர் மியூசிக் டைரக்டர் தான். இவங்க தான் முக்கியமான டெக்னீஷியன்ஸு, ஆர்டிஸ்ட்டு. இவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம அடுத்த படம் பண்ணலாம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், சரி நாங்கள் இவ்வளோ பெரிய சம்பளம் கேட்குறோம், அது வேண்டாம், ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு பேக்கெட் மணி மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுங்க, கை செலவுக்கு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் கொடுங்க, நான் பார்த்துக்கலாம், படத்தை எடுப்போம், நல்லா வியாபாரம் பண்ணுவோம், ஓடிடிக்கோ தேட்டருக்கோ அதை வேறு விஷயம், நல்லா வியாபாரம் பண்ணுவோம், உங்களுக்கு லாபம் வந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்போ தயாரிப்பாளருக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறதா அர்த்தம். தயாரிப்பாளர் தோத்துட்டா எல்லா நடிகருமே கண்டுக்காமல் தூக்கி போட்டு போனீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் என்னதான் ஆவார்? அடுத்து அப்படி எப்படி தான் படம் தயாரிப்பார்? இந்த மாதிரி நிலைமை இருக்குது. ஸோ இதெல்லாம் பல விஷயங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது, பல விஷயங்கள் பார்க்கும்போது இப்போ ஓடிடிக்கு வருமா, தேட்டருக்கு வருமா, இந்த விவாதத்தை நம்ம விட்டுருவோம். முதல்ல அதை எடுப்பாங்களா தொடங்குவாங்களாங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு.
ஏன்னா அவர் வந்து நான் விமர்சனம்லாம் பார்க்கறதே கிடையாது, எனக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூவாக தான் வந்துட்டு இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நம்மளுக்கு என்ன அதிர்ச்சின்னா, நான் வந்து சங்கரோட மிகப்பெரிய ஃபேனு, ஏன் சமீப காலமாக இவர் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பழைய நடிகர்கள் எல்லாமே இப்போ ட்ரெண்டாக மாறிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
சோஷியல் மீடியாவில் மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை தான் நம்ம போயிடணும் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய நடிகர்களாக மாறும்போது இவர் மட்டும் தன்னை மாற்றிக்காம நான் பண்ணுறது தான் சரி அப்படின்னு நினைக்கிறது தயாரிப்பாளரை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ஏன்னா நீங்களும் ஒரு தயாரிப்பாளர் இல்லையா, அதனால் கேட்குறேன்.
இல்லை அதாவது வந்து சார், இது சங்கர் மட்டும் இல்லை, நம்ம சங்கரை மட்டுமே டார்கெட் பண்ணி பேச வேண்டாம். ஒரு நடிகரோ இயக்குனரோ யாராக இருந்தாலும் சரி, பெரிய படங்கள் பண்ணுற இயக்குனராக இருக்கட்டும், சின்ன படங்கள் பண்ணுற இயக்குனர் நடிகர் யாராக வேணால் இருக்கட்டும், அதாவது வந்து ட்ரெண்ட் என்னன்னு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணணும். இல்லை அப்டேட் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், என் படங்கள் வந்து நல்லா தான் இருக்குது, எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வருது. என்ன இந்த கேம் சேஞ்சருக்கு சங்கருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வருதாமா
இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்காரா? சரி, அப்போ எனக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னார்னா நம்ம என்னென்னு அவருடைய கருத்தை நம்ம என்ன பதில் சொல்கிறது? அதாவது வந்து ஒரு விஷயம் சார், தப்பு கண்ணுக்கு நேரம் தெரியுது, நம்ம வந்து ட்ரெண்ட்லேருந்து வெளியில் போயிட்டுருக்கோம்னு. அப்போ நம்ம அதை சரி பண்ணி மறுபடியும் ட்ரெண்டுக்கு வருவோமா? இல்லை வந்து அதை வந்து சரி பண்ணாமல் மறுபடியும் நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுங்கிற மாதிரி சொல்லி பிடிவாதம் பிடிச்சி மறுபடியும் வந்து அடுத்த படமும் தோல்வி கொடுத்து டோட்டலாக சினிமா விட்டே ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது வந்து தேவையில்லையே, அப்படி செய்ய வேண்டாமே. யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கலைஞனாக இருந்தாலும் தோல்வி என்பது ஒரு காலத்தில் வரும். அதாவது தொடர்ந்து வெற்றிகள் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. ரஜினி, கமல், விஜய், அஜித், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட், சூர்யா, யாரை வேணால் எடுத்து பாருங்களேன். இல்லை டேரக்டர்ஸ் கூட சங்கர், லோகேஷ் கனகராஜ், அட்லி, யாரை வேணால் எடுத்து பாருங்க. தோல்வியே இல்லாமல் தொடர்ந்து வெற்றியே கொடுத்துட்டு இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. எவ்வளோ வெற்றி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தோல்விகளும் ஒரு காலத்தில் வரும். ஒரு படம் ஓடாமல் போகும், 2 படம் ஓடாமல் போகும். அப்போ நம்ம வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். அதாவது என்ன நடக்குது, ஏன் ஓடலை, இந்த indian 2 ஏன் ஓடலை, இல்லை வந்து game changer ஏன் ஓடலை, என்ன தப்பு இருக்குது, என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் சரி பண்ணி அவங்க திருத்தி அடுத்த படத்தை எடுத்தாங்கன்னா நிச்சயமாக நல்லா வருவாங்க. சங்கரை பொறுத்த வரைக்கும் நல்ல திறமையான இயக்குனர், அதாவது வந்து டெக்னிக்கலி வெல் அட்வான்ஸ்டு இயக்குனர். அதாவது வந்து இன்றைக்கி நிறைய டெக்னிக்கலாக வெல் அட்வான்ஸ் இயக்குனர்ஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ சங்கரெல்லாம் வந்த காலமெல்லாம் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வரும்போதே பெரிய டெக்னிக்கலி அட்வான்ஸ் டேரக்டராக தான் எல்லாரும் பார்த்தாங்க. அப்படி தான் அவர் படங்கள் கொடுத்தாரு. ஜென்டில்மேன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெக்னிக்கலாக சங்கரை நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்ல வரோம்னா டெக்னிக்கலோடு சேர்த்து கண்டென்ட்டையும் நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க, அப்போ தான் இனிமே மக்கள் பார்ப்பாங்கிறத நம்மளோட கருத்து.
இப்போ நீங்கள் படம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் போட்டு பார்ப்பீங்களா சார்?
ஆமாம்
போட்டு பார்த்துட்டு அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா தயாரிப்பாளர் சொல்லி சேஞ்சஸ் பண்ணுவாங்களா, இல்லை இயக்குனர் சொல்லி சேஞ்சஸ் பண்ணுவாங்களா சார்?
சார், அதாவது நான் ஒரு ஓப்பனாக சொல்கிறேன், படம் எடுத்ததுக்கப்புறம் எல்லா படத்தையும் போட்டு பார்க்கணும். பார்க்காம எந்த படத்தையும் நம்ம டிசைட் பண்ண முடியாது. இப்போ வந்து அது ப்ராசஸ் ஆகி இப்போ வந்து எடிட்டிங் டேபிளில் அதை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை உருவாக்குற படைப்பாளி இருக்கான்ல, அவனுக்கு வந்து அதனுடைய மைனஸ் ப்ளஸ் பெருசாக தெரியாது. ப்ளஸ் வந்து நிறைய தெரியும், மைனஸ் வந்து கம்மியாக தெரியும். அப்போ அவருக்கு என்ன, இது நல்லா இருக்கே, அது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு எடிட் பண்ணும்போது கூட நல்லா இருக்கிற சீனாக இருந்தாலும் இது வந்து இந்த படத்தினுடைய எப்படி சொல்கிறது ட்ராவல் அந்த ஸ்பீடுக்கு வந்து இது வந்து தப்பாக இருக்குது, இது வந்து மைனஸாக இருக்குன்னா கருணையே காமிக்காமல் அதை தூக்கி போட்டுடணும், மொத்த சீனே தூக்கி போட்டுடணும் எடிட்டிங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்திலே. அதே மாதிரி வந்து எந்த மைனஸ் ப்ளஸ் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கணும். அது படத்தை எடுத்து போட்டு பார்க்கணுங்கிறது கண்டிப்பாக போட்டு பார்க்கணும். முன்னைய காலத்துல எல்லாம் படத்தை எடுத்து போட்டு பார்ப்பாங்க. எந்த ஸ்டேஜில் போட்டு பார்ப்பாங்கன்னா, டபுள் பாசிட்டிவ்னு ஒன்று இருந்துச்சு ஃபிலிம் இருந்த காலத்தில். அந்த டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போது என்னன்னா நிறைய கரெக்ஷன்ஸை வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து முழு படத்தையும் முடிச்சுட்டு ரீ ரெக்கார்டிங் வரைக்கும் இப்போ கிரேடிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பிரிண்ட் போட்டதுக்கப்புறம் ஒரு படத்தை கரெக்ட் பண்ணுறதோட டபுள் பாசிட்டிவ்ன்ற போது ட்ராக் ஒரு, அதாவது வந்து சவுண்ட் ஒரு பாசிட்டிவும் பிக்சர் ஒரு பாசிட்டிவும் இருக்கும். அது பேர் தான் டபுள் பாசிட்டிவ். இது ரெண்டையும் தனித்தனியாக போட்டு பார்க்கும்போது அதில் என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சால் ஈஸியாக அந்த ஸ்டேஜில் கரெக்ட் பண்ணலாம். நிறைய பழைய படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர், அந்த தயாரிப்பாளர் எல்லாம் வந்து வேறு சில அந்த நேரங்களில் பிரபலமான இருக்கிற ஆளுங்க. ஒரு உதாரணத்துக்கு பாக்யராஜ் எல்லாம் பிரபலமாக இருந்தார், திரைக்கலையில் பெரிய வல்லுநராக இருந்தார், பெரிய கிங்காக இருந்தார். அப்போ பாக்யராஜ் மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு அந்த காலத்தில் எடுக்கிற படங்களுக்கு கூப்பிட்டு, சார் இது எப்படி இருக்குது சார் படம், இது என்ன சார், இதெல்லாம் மாற்றணுமா, ஏதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஏதாவது வந்து லாஜிக் பிரச்சனை இருக்கா, இல்லை வந்து ஸ்பீடு கம்மியாக இருக்கா, இல்லை வந்து நல்லா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் கேட்பாங்க. அப்போ அவங்க வெளியாள் மூணாவது ஆள் வந்து அது கருத்து சொல்லும் போது, அதுவும் துறை சார்ந்தவங்க வந்து கருத்து சொல்லும் போது, ஏற்கனவே படம் எடுத்து நிரூபித்தவங்க கருத்து சொல்லும் போது அந்த கருத்து நியாயமான கருத்தாக இருக்கும். அதை அவங்க ஏற்றுப்பாங்க, கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி நிறையா படம் கரெக்ஷன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, வெற்றியும் கண்டிருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற இயக்குநர்களுக்கு கருத்துக்களை ஏற்றுக்கிற மனப்பான்மையே இல்லை. நம்ம என்ன எடுக்கிறோமோ அதான் படம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இயக்குநர்களுடைய மைனஸ் பாயிண்ட் இன்னைக்கு என்ன தெரியுமா? நம்ம எடுக்கிறது படம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. நீங்கள் எடுக்கிறது படம் ஓகே, அது ஆடியன்ஸை போய் ஜெயிச்சிருச்சுன்னா ஓகே, ஆடியன்ஸில் போய் தோத்துருச்சுன்னா, இப்போ பெரிய தோல்வி படமாக கங்கு ஆயிடுச்சு, பெரிய தோல்வி படமாக இந்தியன் 2 ஆயிடுச்சு. அதில் நடிகர்கள்லாம் பெரிய பிரபல நடிகர்கள் தான். ஏன் தோத்துச்சு? என்ன காரணத்தினால தோத்துச்சு? நீங்கள் சரியாக எடுக்காதனால தான் தோத்துச்சு.
சரி,
அதனால் படம் என்பது எடுத்து போட்டு பார்த்து பலருடைய ஆலோசனைகள், பலருடைய அறிவுரைகள்லாம் கேட்டு தப்பு இருந்தால் அதை சரி பண்ணி ரிலீஸ் பண்ணுறது சினிமாக்கு ஆரோக்கியம். ஆனால் இன்றைய இயக்குநர்கள் அதை செய்ய தவறுகிறார்கள். நம்ம எடுப்பது தான் படம், நம்ம எடுப்பது தான் சினிமான்னு நினைக்கிறாங்க. அது தப்பான முன் உதாரணமாக போயிடும். சினிமாக்கே இது வந்து பின்னடைவாயிரும்.
அப்போ நம்ம ஃபைனலாக எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். indian 3 வரணும் அப்படின்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து தயாரிப்பாளருக்கு பெரிய அளவில் பிரச்சனை கொடுக்காம ஒரு குறைந்த அளவில் எடுத்து கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் இந்தியன் 2 உடைய அந்த லாஸை இவங்க சரி பண்ண முடியுன்றதான் இறுதியாக நான் எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக. இப்போ நீங்கள் கேட்டது தான் அதாவது சார், ஒரு தயாரிப்பாளர் தோத்துட்டாருன்னா அந்த தயாரிப்பாளருக்கு நீங்கள் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண வேணாம் சார், சும்மா கை கொடுங்க, ஒரு ஆறுதல் சொல்லுங்கள், வாங்க சார் பண்ணலாம் சார், நாங்கள்லாம் இருக்கோம் சார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுங்க சார். எதுவுமே இல்லை, எனக்கு 100 கோடி வேணும் பாதி படம் எடுக்கிறதுக்கு, எனக்கு ஒரு 200 கோடி வேணும் பாதி படம் எடுக்கிறதுக்கு, மியூசிக் டைரக்டர் நான் ஒரு 80 கோடி வேணும் அப்படி கேட்டிங்கன்னா நல்லாவா இருக்குது?
ஒரு மனிதன் உங்களை வச்சு படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் அவர் தோற்று போயிட்டாரு, ஒரு படத்தில் உங்களாலே தோற்று போயிட்டாரு, அடுத்த ஒரு படம் பாதி படம் எடுத்து நிற்கிது. அந்த தயாரிப்பாளர் நீங்கள் கை கொடுத்து உதவி செய்வீங்களா, இல்லை தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பீங்களா, இல்லை கேலி செய்வீங்களா? எது சரி நீங்களே சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்சு ஹெல்ப் தான் பண்ணோம். ஆனால் அப்படி ஹெல்ப் பண்ண மாதிரி நான் கேள்விப்படல.
ஆமாம்,
Sorry sir.
இல்லை ஹெல்ப் யாருமே பண்ண மாட்டாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, சினிமா துறையை வரைக்கும் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த ஹெல்பிங் மென்டாலிட்டி இன்னொருத்தனுக்கு வந்து அது கஷ்டத்தில் இருக்கானே நம்ம, அதாவது அவங்களால தான் அவங்க வளர்ந்துருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இன்னைக்கு கஷ்டத்தில் இருப்பாங்க. அந்த தயாரிப்பாளர் அவங்களுக்கு வந்து நம்ம கை தூக்கி விடுவோம், ஒரு படம் கொடுப்போம், ஒரு கால் ஷீட் கொடுப்போம். எந்த நடிகனுக்கும் இந்த எண்ணங்கள் வரதில்லை, எந்த பெரிய இயக்குநர்களுக்கும் இந்த எண்ணங்கள் வரதில்லை. அதாவது வந்து அவங்க என்னன்னா சுயநலமாக நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அது வந்து தப்பு, கண்டிக்கத்தகுந்தது. அதை வந்து சரி பண்ணி நடிகர்களும் இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் கை கொடுத்து ஒருங்கிணைச்சு செயல்பட்டால் சினிமா நல்லாயிருக்கும்.
என்னுடைய ஆசையும் என்ன, அதுதே தான். indian 3 வந்து வரணும். தயாரிப்பாளர் திரும்பவும் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் பல பேருக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனம் திரும்ப மேலே வரணுன்ற ஒரு ஆசைக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நம்ம வச்சுருக்கோமே தவிர மற்றபடி யாரையும் புகழறதுக்காகவும் இல்லை, யாரையும் கீழே தள்ளுறதுக்காகவும் இல்லைன்றது. ரொம்ப நன்றி சார் எங்களுக்காக டைம் ஒதுக்குனது.
நன்றி.